Hello guys, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள் அப்படின்ற ஒரு லெசன்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஸ்டின் பார்க்க போகிறோம். So exam point of view இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ கவனிச்சிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொதிகலன் மற்றும் விசையாழிகள் தயாரிப்பதற்கான பாரத கனரக மின்சா மின்சாதன நிறுவனத்தை மத்திய அரசு எங்கு நிறுவியுள்ளது? இதுதான் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கேன். இப்போ ஈஸியாக பண்றீங்களா ஆன்சர்? குட். ஆப்ஷன் ஏ திருச்சியில் அமைந்துள்ளதுன்னு சொல்லிட்டு சொல்லணும். செகண்ட் கொஸ்டின், போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகன தொழிற்சாலை எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன் டி ஆவடி. தொழில்மயமாதலின் ஒரு முக்கிய நோக்கம் எது? சிம்பிள், வேலை வாய்ப்பை உருவாக்குவது தான் முக்கிய நோக்கமா இருக்கும் தொழில்மயமாச்சுனாங்க. நெக்ஸ்ட், தொழில் தொகுப்பு அல்லது மாவட்டங்களின் நன்மைகளை முதன் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஆப்ஷன் டி ஆல்பர்ட் மார்ஷல் தான் வந்து பாத்தீங்கன்னா முதன் முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாரு. அடுத்தது ஆறாவது ஐந்தாவது, தமிழ்நாடு பல நூற்றாண்டுகளாக தென்கிழக்கு மற்றும் மேற்கு ஆசியாவுடன் வர்த்தகத்தில் ஈடுபட்டதற்கான காரணம்? அதிக உற்பத்தி, அதிக மூலதனமா, அதிக தேவைகளா, அதை தாண்டி ஒரு விஷயம் பறந்து விரிந்த கடற்கரை. ஈஸியா ஆன்சர் பண்ணலாம். ஜென்ரலா யோசிச்சு பாருங்க. கடற்கரை பறந்து விரிந்திருக்கு, அதனாலதான் இங்க என்ன நடக்குது, வர்த்தகம் நடைபெற்றதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆறாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான நிறுவனங்களுக்கு உதவியாக தொழில் தோட்டங்கள் எங்கு நிறுவப்பட்டது? ஆப்ஷன் டி ஆவடியில் தான் நிறுவப்பட்டிருக்கு. அடுத்தது ஏழாவது கொஸ்டின், பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. நுகர்வோர் வாங்கும் விலையை விட விவசாயிகள் பெறும் விலை குறைவாக இருப்பதற்கு காரணம் என்ன? சொல்லிட்டேன் இதை. ஆப்ஷன் சி உணவுப் பொருட்கள் நீண்ட தூரத்துக்கு எடுத்து செல்லப்பட்டு பதப்படுத்தப்பட்டு முத்திரையிடப்படுகிறது. அதுதான் எங்க ஆன்சர். அடுத்து எட்டாவது, சேலத்தில் இரும்பு எஃகு ஆலை எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது?
ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் வீட்டு அலங்கார பொருட்களுக்கான தொழில் தொகுப்புகள் எங்கு உருவாகியது? வீட்டு அலங்கார பொருட்கள் நான் என்ன சொல்லியிருக்கேன்? கரூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது விசைத்தறி மற்றும் மஞ்சள் தொழில் வகுப்புகள் எங்கு காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ ஈரோடு பகுதியில் தான் காணப்படுகிறது. அடுத்தது பதினோராவது, எல்காட் நிறுவனம் எத்தனை இடங்களில் எல்ஸ்கோ ஐடி, அதாவது மீன் ஐடி சிறப்பு பொருளாதார மன்றம் இருக்கிறது, நிறுவி உள்ளது? அந்த பாக்ஸ் டாபிக்ல சொல்லியிருப்பேன், எட்டு இடங்கள்னு சொல்லிட்டு சொன்னா போதுமானது. அடுத்தது பன்னிரெண்டாவது, தமிழகத்தில் விரிவாக்கப்பட்ட தொழில் தோட்டங்கள் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் பி ஒசூர்ல இருக்கு. பதிமூன்றாவது, எம்இபிஇசட் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஜி சென்னையில ஜிஎஸ்டி சாலை இருக்கும், அது பக்கத்துல. காட் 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 தாம்பரத்தில் தான் அமைந்திருக்குன்னு சொல்லிட்டு சொன்னா போதுமானது. பதினான்காவது கேள்வி, தொழிற்சாலைகள் அதிகப்படியான பரவலை பெற்றுள்ள மாநிலம் எது? ஆப்ஷன் டி தமிழ்நாடு தான் இருக்குன்றாங்க. அடுத்தது பதினாறாவது பதினைஞ்சாவது, தொழில்துறை மாவட்டம் என்ற கருத்தை யாருடைய யாருடையது? அந்த கருத்தை உருவாக்கியவர் யார்? ஆல்பர்ட் மார்ஷல் என்றவர் தான் உருவாக்கியிருப்பாரு. Option D. அடுத்தது பதினாறாவது, பட்டாசு மற்றும் அச்சிடும் தொழில் நாட்டின் சிறந்த நகரமாக திகழ்வது எது? ஆப்ஷன் டி சிவகாசி தான். அடுத்தது, சுமை தூக்கும் வாகனம் முழுபாக கட்டமைப்பிற்கான ஐம்பதுக்கும் மேற்பட்ட அலகுகள் எங்கு காணப்படுகிறது? ஆப்ஷன் சி கரூர்ல தான் காணப்படுகிறதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது பதினெட்டாவது, நாட்டின் பருத்தி பின்னலாடை ஏற்றுமதியில் கிட்டத்தட்ட எண்பது சதவீத பங்கினை கொண்டுள்ள மாவட்டம் எது? நாட்டிலே எண்பது சதவீத பங்கினை அவங்க தான் வச்சிருக்காங்களாம். யார் அவங்க? ஆப்ஷன் சி திருப்பூர் தான் வச்சிருக்காங்களாம். அடுத்தது பத்தொன்பதாவது, தோல் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்தியாவிலே முதன்மை மாவட்டமாக திகழ்வது எது?
குட், வேலூர் தான் சொல்லுவாங்க. அடுத்து, நாட்டின் மின்னணு சாதன உற்பத்தியின் மையமாக திகழ்வது எது? Good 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 good, Chennai தான். இருபத்தி ஒன்னாவது, பொறுமையா ஆன்சர் பண்ணுங்க. தவறான இணையை தேர்வு செய்க. நான் சொல்லியிருக்கேன் அந்த மாவட்டங்கள் ஐடி பாக்ஸ் இருக்கிற இடங்கள் சொல்லியிருந்தேன். கரெக்டாக யார் ஆன்சர் பண்றீங்கன்னு பார்க்கலாம். ஆப்ஷன் டி திருச்சி வந்து பார்த்தீங்கன்னா விளாங்குறிச்சி கிடையாது கிடையாது. மீதி எல்லாமே கரெக்ட் தாங்க. அடுத்தது, இந்தியாவில் அதிக அளவில் பொறியியல் கல்லூரிகள், பல் தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் தொழில் பயிற்சி மையங்கள் புகலிடமாக உள்ள மாநிலம் எது? இந்த மாநிலத்துக்கு போனால் எல்லாமே இருக்குன்னு. ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு தான் சொல்றாங்க. அடுத்தது இருபத்தி மூன்றாவது, தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. அடுத்தது இருபத்தி நான்காவது, இந்தியாவிலே மிகப்பெரிய நெசவுத்துறைக்கு தாயகமாக விளங்குவது எது? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு தான். இருபத்தி ஐந்தாவது, சிறு தொழில் பிரிவின் புதிய நிறுவனங்களுக்கு மானியம் மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்கும் நிறுவனம் எது? கொஸ்டின்ல ஆன்சர் இருக்குங்க. ஆப்ஷன் டி தமிழ்நாடு மாநில சிறுதொழில் வளர்ச்சி கழகம் தான் சொல்லுவாங்க. அடுத்தது இருபத்தி ஆறாவது, சிறு நிறுவனங்களுக்காக நிறுவப்பட்ட முதல் தொழில்துறை நிறுவனம் எது? ஆப்ஷன் ஏ தமிழ்நாடு சிறு தொழில் கழகம் தான் சொல்லுவாங்க. அடுத்தது, மென்பொருள் சேவைகளை மிக அதிகமாக குவிந்துள்ள இடம் எது? மென்பொருள் சேவைகள் அதிகமாக குவிந்துள்ள இடம். ஆப்ஷன் ஏ சென்னை தான் சொல்லுவாங்க. அடுத்தது இருபத்தி ஆறாவது, இருபத்தி ஏழாவது, இருபத்தெட்டாவது, ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் குரூப் ஒன்ல கேட்டு குரூப் ஃபோர்ல கேட்டிருந்தாங்க.
ஈஸியாக எலிமினேஷன் பண்ணினா ஆப்ஷன் ஏ ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது, பருத்தி நூல் சந்தையை விரிவுபடுத்தும் நெசவு தொழில் வளரவும் காரணமாக இருந்தது எது? ஒரு துறை வளர்ந்தால்தான் பருத்தி அதிகமா வந்து அதிகமா வளர்ந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த துறை வந்து அதிகமா வளர்ந்ததுன்னு சொல்லுவாங்க. குட்ங்க. ரயில்வே துறை வளர்ந்த உடனே என்ன ஆயிடுச்சு? பருத்தி நெசவு தொழில் அதிகமா வளர்ச்சி கண்டுச்சுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்தது ஜென்ரல் ஆன்சர் பண்ணலாங்க. அப்புறம் ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? இப்போதான் சார் ஸ்டார்ட் அப் கேட்டீங்க, திடீர்னு ஸ்டாண்ட் அப்பா? Good good good. Option D April ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறு. ஓகே, இப்போ கமெண்ட் செக்ஷன்ல என்ன பண்றீங்கன்னா உங்களுடைய மார்க் எவ்வளோன்றதை கம் மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.